கொஞ்ச நாளாகவே எனக்கு குதிகால் வலி, அந்த பாத வலி ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த காலையில் படுத்து எழுந்திரிச்சாலே இந்த குதிகால் ரெண்டுமே ஓவர் வலியாக இருக்குதுங்க. அதனால தான் நானும் யூடியூப்பை பார்த்து இந்த சுடுதண்ணி ஒத்தடம் தந்தால் சரியாக போய்டுன்னாங்க. அதனால தான் சுடுதண்ணி காலையே காய வச்சுட்டு இந்த காலை அதில் விட்டு மசாஜ் பண்ணிட்டு இருக்கேன். என்ன ரெண்டு அன்னைக்குள்ளே தண்ணின்னு பாருங்களா, அது ஹாட் வாட்ரு, ஐஸ் வாட்டர். கொஞ்ச நேரம் ஹாட் வாட்டர்லேயே கொஞ்சம் சுடுதண்ணியில் கொஞ்ச நேரம் ஐஸ் போட்டு கொஞ்ச நேரம் கால் வச்சாக்கா சரியாயிடும்னாங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போவே குதிகால் வலியெல்லாம் வந்துடுச்சு. இதுதான் பண்ணுறது. இந்த சுடுதண்ணீர் காலை வச்சுட்டு ஐஸ் போட்டு அந்த தண்ணியில் காலை வச்சு அப்படியே ஒன்றும் ரொம்ப சில்லுன்னு இல்லை, ஒரு மாதிரி காலை இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதே இந்த ஐஸ் தண்ணியில் இப்படி காலை வச்சுட்டு சுடுதண்ணி லைட்டாக தான் சூடு இருக்குது. நம்ம கை வச்சு பார்த்தா அந்த ஐஸ் வச்சோன்னா ரொம்ப அப்படியே சூடாக தெரியுது. இந்த குதிகால் வலி வந்து நான் ஆரம்பத்தில் ஏதோ சாதாரணமாக காலையில் தூங்கி எழுந்திரிச்சி நடந்ததுமே வலிக்குது, அப்புறம் சரியாக போயிடுதுன்னு பார்த்தேன். இருக்க இருக்க சரியாக போயிடுன்னு பார்த்தா இருக்க இருக்க அதிகமாகினே போகுது. காலையில் தூங்கி எழுந்திரிச்சி இப்படி காலை ஊன்னா சரி, அந்த வலி இருக்குமே, உச்சி வரையும் சுர்ருன்னு வலிக்குது. அப்படியே நான் ஏதோ கால்லெல்லாம் புண்ணாகி சீவு பிடிச்சிட்டு ஒரு மாதிரி ஜூ ஜூன்னு வலிக்குமில்ல, அந்த மாதிரி பயங்கரமாக வலி இருக்குது. எதனால் இப்படி வலிக்குதுன்னே தெரியல. கொஞ்ச நாள் நான் செப்பல் போடாமலே நடந்துகிட்டு இருந்தேன், அதனால தான் அந்த வலி வந்துடுச்சா இல்லை என்னான்னு தெரியலை. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் பேக் பெயின் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. அதனால் அந்த கால் வலிக்குதா என்னானும் தெரிய மாட்டேங்குது. சாமி, இப்போ காலையில் 4:30 மணி இந்த டைமுக்கு எழுந்து இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இன்னும் என்ன, இந்த 2 நாளாக இதை ட்ரை பண்ணியிருக்கேன். கொஞ்ச நேரம் சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் அந்த ஐஸ் போட்டு அந்த தண்ணியில் காலை மாற்றி மாற்றி வச்சு, ஆனால் ரிசல்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்தா, அந்த தண்ணியில் வச்சு எடுத்து ஒரு 5 நிமிஷம் நல்லா தான் இருக்குது, வலியே இருக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா திரும்பவும் வலி வருதான் வருது. ஆனால் இந்த யூடியூப்பில் சொல்கிறாங்க ஒரே நாளில் பாத வலி குணமாகறதுக்குன்னு டிப்ஸுன்னு. அந்த டிப்ஸெல்லாம் நானும் பார்க்குறேன் ஒரு வாரமாக, ஒரு நாள் இல்லை ஒரு வாரத்தில் கூட சரியாகவே இல்லை.
ஆனால் அந்த தண்ணியில் மட்டும் இப்படி வச்சுட்டு இருந்து இப்போ எழுந்து காலை நடந்தாக்கா அந்த வலி தெரிய மாட்டேங்குது. எத்தனை நாள்னு தெரியல. இதே ஒரு 5 நிமிஷம் உக்காந்து இருந்துட்டு போய் படுத்து திரும்பவும் எழுந்திரிச்சி நடந்தாக்கா பாதம் வலிக்குது. இந்த ஐஸ் தண்ணியில் காலை வைக்கிறதுக்கு எனக்கு 4:30 மணிக்கு பனி குளிருக்கும். பா பயங்கரமாக குளிருது. நான் திரும்ப ஓடி போய் பெட்ஷீட்டை போத்தின்னு படுத்துடலான்னு இருக்கேன். நீங்கள் வீடியோ பாருங்கள், யாருக்காச்சும் இந்த மாதிரி பாத வலி இருந்து ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் பார்த்து சரியாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் தாங்க முடியல, அவ்வளோ வலியாக இருக்குது. எல்லாருக்கும் அந்த மாதிரி எனக்கு குதிகால் வலி பாதம் வலிக்குதுன்னா யாரும் நம்பவே மாட்டேங்கிறாங்க. இப்போவே உனக்கு குதிகால் வலியெல்லாம் வந்துச்சா, பாதம் வேறு வலிக்குதா அப்படின்னு சொல்லி கேலி கிண்டல் பண்ணுறவங்க அதிகமாக இருக்காங்க. என்ன பண்ண, நம்ம வலி நமக்கு தான் தெரியுது. ஓ சாமி, பார்த்தியா இந்த லைட் வெளிச்சத்துல இந்த தண்ணியில் அப்படியே மின்னல் ஓடுது.